ஒரு வழியா ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆக போது இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அட்டவணை வந்து வெளியிட போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. இது வந்து ரசிகர்களுக்கு ஹாப்பியா இருந்தாலும் ஆர்சிபிக்கு மும்பைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடி விழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாவே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வாரெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வராது அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. அதாவது நேற்றுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு சால்வ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. மீண்டும் அட்டாக் தொடருது, ஆனால் இதுமாரி நடக்காது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சைடு பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கிரவுண்டில் பண்ணும்போது ஓரளவு வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இவங்க சென்னை, ஹைதராபாத் இந்த சைடு பண்ணால் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்தே ஸ்பெகுலேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா பிசிசிஐயும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முடிவையுமே எடுத்திருக்காங்க. ஃபாரின் போன வீரர்கள்லாம் இப்போதான் போயிட்டு செட்டில் ஆயிருப்பாங்க. நம்ம ரோஹித் சர்மாலாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து அவங்க மும்பை வீட்டுக்கு போயிருப்பாரு. லக்னோ பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ போடுறத நம்ம பார்க்க முடியுது. சிஎஸ்கே பிளேயர்ஸ் இந்த மாதிரி டெவல் பிரிவிஸ் அவர் ஊருக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி எல்லாரும் இப்போதான் ஊருக்கு போய் இறங்கி இருப்பாங்க. இறங்கினோன்னே இல்லைங்க நீங்க மீண்டும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரின் போனவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போதாங்க நான் இறங்கினேன், இப்போதான் என் ஃபேமிலியை பார்த்தே அதுங்களை நீங்க வர சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். மோஸ்ட் லைக்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரிட்டர்ன் ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறமேட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவு செட் பண்ணிட்டு எப்படி எப்படின்னா டைம் டேபிள் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாப்க்கும் டெல்லிக்கும் நடைபெற்ற மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்ல இருந்து மீண்டும் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து நூத்தி இருபது ரன் வந்து பத்து ஓவர்ல அவங்க அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஆனா டெல்லிக்கு வந்து வந்து கவலையாவே இருந்திருக்கும், மீண்டும் ஆரம்பிக்கிறது நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தோனியில இருப்பாங்க. பிளே ஆஃப் போற நாலு அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அப்புறமே நம்ம மும்பை அந்த ஆர்சிபி பிரச்சனையை பார்ப்போம். பிளே ஆஃப் போற நாலு அணிகள் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு கூட நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபாரின் பிளேயரை வந்து அந்தளவு வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. தமிழக வீரர் இந்த மாதிரியே நம்ம போயிடலாம் அப்படின்னு ஜாஸ் பட்லர் மட்டும் தான் வந்து ஃபாரின் வீரர் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க மோஸ்ட் லைக்லி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனா ஆர்சிபியை பொறுத்தவரை ஆல்ரெடி பல பிரச்சனைகள். லாஸ்டா வந்து லக்னோவோட அவங்க போட்டி வந்து ரத்தாச்சுல, அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மாவை தான் கேப்டனா போட்டிருந்தாங்க. இவருக்கு வந்து பட்டிதாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டுருந்துச்சு. ஹேசல்வுட்டுக்கு இன்ஜுரி, சால்ட்டுக்கு இன்ஜுரி, செப்பாடு ஊருக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து அவங்க தான் வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறமேட்டு டெல்லியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போறாரு. அதுக்கப்புறமேட்டு எஸ்ஆர்ஹெச் பிரச்சனையே இல்லை, பேட் கமெண்ட்ஸு, ஹென்ரி கிளாசன் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கீழே இருக்க அணிகளுக்கு யார் போனாலும் போவாட்டி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டாப்ல இருக்க அந்த பிளே ஆஃப் போற அணிகளுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். மும்பையை பொறுத்தவரை ரியான் ரிக்கில்டன் அவருமே பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜூன் பதினொன்னுல இருந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடக்க இருக்கு. இதுல வந்து சவுத் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியா அணிகளும் மோத இருக்கு. அங்கதான் மிகப்பெரிய ஒரு செக் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியால இருந்து பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட் இருக்காரு. இங்க மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரியான் ரிக்கில்டன் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்களே பாருங்க, ஒரு போட்டி ஆரம்பிக்குது, ஒரு வேர்ல்டு கப்பு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாவே ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிருவாங்க. லண்டன்ல தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சு இவங்க முடிச்சுட்டு அழகா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட் லைக்லி இப்போ இப்போ இருக்க ஷெடியூல் பார்க்கும்போது இன்னும் ரெண்டு நாள்ல வந்து ஷெடியூலே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் போகுது. பதிமூணாம் தேதிக்கு மேல வந்து நம்ம ஷெடியூல் எதிர்பார்க்கலாம். பன்னெண்டு அல்லது பதிமூணுக்குள்ள வந்து ஷெடியூல் சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் இப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னே வச்சுப்போம். ஒரு மே முப்பது வரைக்கும் போகுது அப்படின்னா நாங்கள் திரும்பி போயிட்டு எதுக்கு நாங்கள் இப்போதான் வந்திருக்கோம், எங்களுக்கு வேர்ல்டு டெஸ்ட் வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரியான் ரிக்கில்டனா இருக்கட்டும், ஜோஸ் ஹெய்சல்வுட்டா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு என்பது குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜூன் பதினொன்று அப்படின்னா மோஸ்ட்லி அவங்களுக்கு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுல தான் ஃபுல் ஃபோக்கஸ்ட்ல இருப்பாங்க. அதனால வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மும்பைக்கு ஏன் தலைவலி அப்படின்னு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, மும்பையில வந்து அவர் தான் விக்கெட் கீப்பிங்கும் பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் வந்து சூப்பராக ஓப்பனிங் பண்ணிட்டு இருக்காரு. அவரை விட்டா வந்து ராபின் மின்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் பண்ணும். அவர் ரெண்டு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த அளவு வாய்ப்பு கிடைச்சாலுமே அந்த அளவு பயன்படுத்திக்க முடியல, சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியல. யாருக்கு ராஜ் அங்கித் பாவாக்கு போவாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு ஹேசல்வுட் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்குமே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா ஒரு மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு ஆஃப் பண்ணிட்டு திரும்பி போனாவே பாத்தீங்கன்னா மொமெண்டம் ஷிஃப்ட் ஆகிட்டு விக்கெட் விழுது, பல பிரச்சனைகள் ஆகுது. ஒரு ஒன் வீக் கேப்புக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா திரும்பி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எந்த டீமுக்கெல்லாம் சாதகமா அமையும்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்த சைடு பண்றாங்க. இப்ப சென்னை, ஹைதராபாத், பெங்களூர்ல பண்ணா பெங்களூர்ல பிச்சு தான் ஆர்சிபிக்கு அவ்வளோ மோசமா இருக்கு. சென்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மோசமா இருக்கு. மற்ற அணிகள்லாம் இதை அடாப்ட் பண்ணி விளையாட ஆரம்பிக்கணும். டபுள் ஹெட்டரா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வீக்கெண்ட்ல தான் வந்து டபுள் ஹெட்டர் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருப்போம், அதெல்லாம் கிடையாது. வீக் டேஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஹெட்டரா ஆரம்பிச்சு முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. நான் முன்னாடியே ஒரு வீடியோலயே சொல்லியிருந்தேன். அதாவது வந்து அப்படி அசால்ட்டா விட்டுட்டு ஒரு செப்டம்பர் அந்த மாதிரி போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதி மேட்ச் இருந்தா தான் போக முடியும். இது பாதி கூட கிடையாது, ஒரு பன்னெண்டு மேட்ச் பிளே ஆப்லாம் சேர்த்தா ஒரு பதினாறு கிட்ட தான் வரும். அதை ஈஸியா வந்து இப்பே வந்து வச்சு முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா டீம்கிட்டே வந்து டேட்ஸ் வாங்கணும். எல்லா டீம்கிட்டே உங்களோட அவைலபிலிட்டி எப்படி இருக்கு, நீங்க எங்க டூர் போறீங்க, நாங்க எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்களை வந்து நம்ம மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால சூட்டோட சூட்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனைகளும் ஓரளவு சால்வ் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த டயத்துல வந்து இந்த சைடு வச்சோம், சென்னை இந்த மாதிரி இடங்கள்ல வச்சோம் அப்படின்னா ஓரளவு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு தான் அவங்க பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சு முடிக்க தான் பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் சேட்டலைட்டு, ஸ்பான்சர்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கனால வந்து இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க போக மாட்டாங்க. மோஸ்ட்லி இது இந்த இந்த கட்டத்துல வந்து கிளுகிழுப்பு தேவையான்னு கேட்டால் தேவையில்லை தான், ஆனால் முடிச்சு விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரீமியர் லீக் வந்து எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அதனால வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள வந்து அட்டவணை வந்து வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ஏற்கனவே இருந்த ஷெட்யூல் படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்து இவங்களுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சாப் கூட வந்து மும்பை போட்டு அதுக்கப்புறம் டெல்லி கூட போகிறதா இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் டெல்லி கூட போட்டுருவாங்க, அதுக்கப்புறமேட்டு பஞ்சாப் கூட எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி ஷெட்யூலே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறத மாற்றங்களாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு வச்சு முடிச்சு விட்டு போகிறதுக்காக தான் வந்து எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இந்த ரீஷெடியூல் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எந்தெந்த டீமுக்கெல்லாம் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி அணியாக இருக்கட்டும், போன தடவை நம்ம பார்த்தோம் கோவிட் டயத்தில் விளையாண்டாங்க. திரும்பி வந்து ஃபாரின் போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக தான் அமைஞ்சிச்சு. மீண்டும் அவங்களுக்கு மொமெண்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லணும். ஃபாரின் வீரர்கள் வேற பார்த்தீங்கன்னா நாங்கள் வரல, ஆஸ்திரேலிய வீரர்கள் நாங்கள் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற நியூஸே போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்கள இல்லாமல் வந்து நம்ம த இந்திய வீரர்கள், தமிழக வீரர்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீரர்களை வச்சு ஆடி முடிச்சிடலாம். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தான் ஒரு ஹிட்டராக வந்து டிஃபெண்ட் பண்ணி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்பவே சஃபர் ஆவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ டிம் டேவிட் இல்லை, ஷெப்பர்டும் ஆல்ரெடி இல்லை, இப்போ டிம் டேவிட்டும் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா ஹேசல்வுட்டும் இல்லை அப்படின்னா ஆர்சிபியோட நிலைமை ரொம்பவே மோசமாக போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ரீஷெடியூல் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.